ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ம். ஆமாம். ஹாய்ங்க, வணக்கம். நம்ம சேனலுக்கு இருக்கவங்க லைக் ஒன்று பண்ணுங்க. ஆமாம், அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. நான் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
நான் பாட்டுக்கு என் வேலையை கம்முன்னு பார்த்துட்டு
ஆமாம், பார்க்குறீங்களே நல்லா.
ஆஃப் பண்ண டைம் ஆச்சு.
இதெல்லாம் நிமிஷம் பார்க்க பார்த்து ஆஃப் பண்ணு. ஆமாம், அப்போ தான் ஒழுங்காக இருப்பாங்க. சரி, அது என்ன எவ்வளோ நிமிஷம் இருக்குன்னு பார்த்தா டைம் ஆகாது அதுக்குள்ளே வரேன்.
ஆமா தங்கச்சி, அதாவது ஒழுங்கா செய்.
பத்து.
இன்னும் பத்து நிமிஷமாக இருக்குது. ஆ, அண்ணாவும் அடி கொடுப்பாங்க. என்னை விட அவங்க தான் அதிகமாக கொடுப்பாங்க அடி.
ஆமா.
பெண்ணுங்க. பெண்ணு பெண்ணுங்க.
அம்மா இங்க பாருங்க, என்னென்னலாம் கேட்டுச்சு. எனக்கு என்ன போல.
பெண்ணுங்கன்னு கேட்டேன். பெண்ணுங்க.
அவ எழுதி தருவான்டா. ஆமாம்,
எழுதி அரை மணி நேரம் ஆச்சு.
இப்போ தன்னடா கொடுத்தேன், அரை மணி நேரம் ஆச்சுன்ற.
என்னது?
பேனா எங்கடா அவன் பேனாவை?
வேணாமா?
ஆ, ஏன் வாங்கின இல்லை தொந்தரவு பண்ணி.
ம், எழுதி முடிச்சிட்டேன்.
அப்புறம் அப்புறம் தான் தூக்கி எறிவியாம்மா.
டேட்டு போட்டேன். டேட்டு மட்டும்தான் போட்டு முடியல. வச்சுக்கிறேன். என்ன
என்னது?
வைக்காம எனக்கு படிக்க முடியல. இப்படி கடிச்சு வச்சிருக்கிய.
கொடு.
இந்தாங்க.
ஆமாப்பா, இப்போ படிக்கிறாங்க, எழுதுறாங்க.
யாரு? நானா?
இந்த ஸோ முடியல என்னால்.
ம் ம் ம்
பண்ணுங்க. பண்ணு.
நானும்
பண்ணு. பண்ணு.
நானும் அப்படி நீ எப்படி கொடுத்தியோ நானும் அப்படியே கொடுத்தேன்.
எப்படி முடிச்சோன்னே ரெண்டு பேரும் அடி வாங்க போறீங்க நல்லா தெரியுது.
பண்ணு பண்ணு பண்ணு
அம்மா, இவனை என் தூக்கி போட்டு இப்படி உங்க தூக்கி போட்டு தான்மா கொடுத்தோம்.
நான் வரேன் இரு ரெண்டு பேரும்.
ம் ஆமாம்.
அடி வாங்கினாலும் அது அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ஹாஸ்டல் நல்ல ஹாஸ்டல் இருந்தால் சொல்லு தம்பி, சேர்த்து விட்ருவோம் சரியா? ஹாஸ்டல் நல்ல ஹாஸ்டலாக இருந்தால் பார்த்து சொல்லுப்பா. கண்டிப்பாக சொல்ல. சரி, கண்டிப்பாக சொல்லு தம்பி.
மிரட்டல் கும்பலாக இருப்பாங்க போட்டிருக்கு. எப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
ஆ சென்னையிலனா ஓகே.
அம்மா எங்கே விழுத? நான் எங்கே எங்கே இருந்தீங்க?
அங்கே போய் இருந்துப்பா சமைக்கிறேன். சரி பாய் பாய். நான் லைஃப் சாப்பாடு செய்யணும்ல, லேட் ஆயிரும். பாய். ஆ அங்கே போனால் ஒழுங்காக இருப்பாங்க. பாய், நாளைக்கு போ லைவ் சந்திப்போம். ஓகேவா? பாய் பாய்.
நைட்டு இருந்தீங்களா?
நைட் அப்புறம் பார்ப்போம்.